அனைவருக்கும் வணக்கம்.
கருணை அருட்பெருஞ்சோதி
திருச்சிற்றம்பலம். இன்றைய தினம் சென்னை பாரிமுனை தம்புச்செட்டி தெருவின் முனையில் உள்ள சித்தபுருஷனி ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மா அவர்களின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகா குரு பூஜை விழா பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று விமர்சையாக நடைபெற்று கொண்டுள்ளது.
பாடும் சிறிய பாட்டனைத்தும் பலிக்க கருணை பாலித்து கோடுமணப்பை குரங்காட்டம் குலைத்தே நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும்.
அந்த விழா நிகழ்வினை தற்போது நாம் காண்கின்றோம். ஓம் சத்குரு ராஜராஜேஸ்வரி அம்மா திருவடிகள்.
அருளுக்கு எல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றேன் எந்த எனது அருள் புகழை இயம்பி இடல் வேண்டும்.
ஓம் மகா கணபதிக்கு, முப்பதி முக்கோடி தேவர்களுக்கு, ஓம் நாற்பத்தி நாலு ரிஷிமார்களுக்கு, ஓம் சப்த ரிஷிகளுக்கு, ஓம் அஷ்டதிக்கு பாலகருக்கு, ஓம் சிவபெருமானுக்கு, ஓம் விஷ்ணு பெருமானுக்கு, ஓம் பிரம்மதேவனுக்கு, ஓம் பராசக்திக்கு, ஓம் அஷ்டலட்சுமிகளுக்கு, ஓம் கலை.
தம்புச்செட்டி தெரு ராஜராஜேஸ்வரி அம்மா மகா குரு பூஜை பொருட்டு அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு சிறப்பாக நடைபெற்று கொண்டுள்ளது.
பாடுங்க மகாமந்திரம் இது பாடுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெ
போற்றி போற்றி. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. தர்மம் தழைக்கும் தர்மமே தழைக்கும் அன்ன கொடி ஓங்குக. எல்லாம் வல்ல தமிழ்ச்செடி திரு ஸ்ரீ ஸ்ரீ ராஜ.